Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா என்னுடைய ஹிஜாப் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஷால் எல்லாமே நான் வந்து ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கு வாங்கினது தான். நான் 11th 12th படிக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி ஷால் போட மாட்டேன். காலேஜ் ஃபஸ்ட் இயர் போனதுக்கப்புறமா தான் இந்த மாதிரி ஷால்லாம் நான் யூஸ் பண்ணவே ஆரம்பித்தேன். இதில் வந்து பாதி ஷால் ஒரு சில ஃபங்க்ஷனுக்கு வாங்கினது, பாதி எல்லாமே எங்கள் மச்சி, எங்கள் அக்கா இவங்கெல்லாம் வாங்கி கொடுத்தது தான். ஃபங்க்ஷன்னா இந்த மாதிரி பக்ரீத், ரம்ஜான் இந்த மாதிரிக்கு தான் வாங்குவோம். அப்புறம் வந்து ஒரு 2-3 சால் வந்து செட்டாக நாங்கள் வாங்கினது. எங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து செட் சால் போடணும் அப்படிங்கிறதுக்காக ஆர்டர் பண்ணி வாங்கின சாலும் இருக்குது. ஒவ்வொரு சாலோட கதையும் வந்து நான் ஃபுல்லாக சொல்கிறேன். இந்த ஸ்கை ப்ளூ ஷால் வந்து ரீசெண்டாக வந்து ட்ரெண்ட் ஆச்சு அப்போதைக்குன்னு. அப்போ வந்து எங்கள் அக்கா வந்து எனக்கே தெரியாமல் சர்ப்ரைஸாக வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த சால் வந்து இன்னொரு அக்கா வந்து நீ என்கிட்ட வந்து காசு கொடுத்துட்டு உனக்கு பிடிச்ச ஷால் வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அப்போதைக்குன்னு வந்து என்கிட்ட இந்த ப்ளூ கலரும் இல்லை, இந்த மாதிரி துணிலையும் இல்லை, இது ஃபுல்லாக காட்டன் தான். இனிமேல் வந்து இந்த மாதிரி காட்டனில் வாங்கக்கூடாதுன்னு நான் நினச்சிட்ருக்கேன். ஏன்னா நம்ம துவைக்கும் போது ஒரு தடவை போட்டு கெட்டினாலும் அந்த மாதிரி சுருங்கிடுது. நம்ம அப்பப்போ அயன் பண்ணி போடுற மாதிரி இருக்குது. அதனால வந்து இந்த மாதிரி காட்டன் சாலே வாங்கக்கூடாதுன்னு நினச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறமா இந்த சாலும் காட்டன் சால் தான். இது வந்து எங்கள் மச்சி எனக்காக கொடுத்த சால். இந்த சால் ஃபுல்லாமே கிளிட்டர் தான் இருக்குது. அதுக்கப்புறமா இந்த சாலும் அந்த ஃபஸ்ட்டு ப்ளூ கலர் கட்டினல அந்த மாதிரி ஒரு மாடலில், ஆனால் இதில் வந்து 4 கலர்ஸ் இருக்குது. அது வந்து ஒரே கலர், இது வந்து 4 கலர்ஸ் இருக்குது. ப்ரௌனு, அதுக்கப்புறம் லைட் ப்ரௌன் மாதிரி, ஒயிட்டு, இன்னொன்று டார்க் க்ரே. இது வந்து ஹார்ட் சால். இப்போ போன வருஷமோ என்னமோ இந்த சால் வந்து ஃபுல்லாக ட்ரெண்ட் ஆச்சு. இதில் வந்து 2 கலர் வச்சுருந்தேன், ரோஸும் ப்ளூவும். நான் வந்து ரோஸ் எடுத்துகிட்டு எங்கள் அக்காவுக்கு வந்து ப்ளூ கொடுத்துட்டேன். இது ஃபுல்லாமே ஃபுல்லும் ஹார்ட்டாக இருக்கும். மேலே வந்து பெரிய ஹார்ட் வச்சு அதில் வந்து ஸ்டோன் இருக்கும், ஒயிட் கலர் பிளாக் கலர்னு. இது வந்து சாண்டில் ஃபுல்லாக சாண்டில் இருக்குது. பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்து ரவுண்ட் ரவுண்டாக போட்டு கொஞ்சம் டிசைன்ஸ் இருக்குது. இந்த சால் வந்து லப்பர் கிளாத். இதுலேயுமே ஃபுல்லாக வந்து ஸ்டோன் இல்லை, ஒரு மாதிரி பாசி மாதிரி இருக்கும். மூணு மூணு பாசி வந்து இருக்கும், அங்கங்கே இருக்கும். இதுவும் வந்து சூப்பராக இருக்கும் கட்டுறதுக்கு. இந்த சால் வந்து காட்டன் சால். இது வந்து ரொம்பவே கிராண்ட் லுக்காக இருக்கும், டீசெண்டாக இருக்கும். நம்ம சிம்பிளாக இருந்தாலும் ஃபுல் கிரே தான், பிளாக் அண்ட் ஒயிட் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க.
அப்புறம் இந்த சால் வந்து போன வருஷம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட, அதாவது 2023 லாஸ்ட்டில் வந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வந்து இருந்துச்சு. அதோடு நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து அந்த சால் வந்து ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தோம். அது வந்து பிளெயின் சால் தான். இந்த சால் வந்து ரம்ஜானுக்கு வாங்கினது. செட் சால் வாங்கணும்னு சொல்லிட்டு நேரடியாக வாங்கலான்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருந்தோம். ஆனால் வந்து சில பேருக்கு தான் இந்த சால் கிடச்சிச்சு, சில பேருக்கு வந்து இந்த கலர் வந்து கிடைக்கல. அதோட டபுள் கலராக ரெண்டு கலராக வந்து வாங்கிக்கிட்டோம். இந்த சால் வந்து லைட் க்ரே. நாங்கள் வந்து ஒருத்தவங்கள்ட்ட சொல்லி ஆர்டர் போட்டது தான். இந்த சால் வந்து 200 ருபீஸ். இது வந்து மேலே ஃபுல்லாக ஸ்டோன் இருக்கும், ஒயிட் ஸ்டோன். இது நாங்கள் ஆர்டர் கொடுக்கும்போது ஸ்கை ப்ளூ மாதிரி இருந்துச்சு, ஆனால் வந்தது வந்து க்ரே கலர். இது வந்து டார்க் ப்ளூ, ஃபுல்லுமே ப்ளைனாக இருக்கும். மேலே மட்டும் லீஃப் டிசைன் மாதிரி வந்திருக்கும். ரொம்பவே சூப்பராக எலகண்ட்டாக இருக்குது இந்த சால். இந்த ஷாலோட டிசைன் வந்து ஃபுல்லாக லைன் லைனாக இருக்கும். கீழேருந்து மேலே வர ஃபுல்லாக லைனாக இருக்கும். இது வந்து லைட் ப்ளூ கலர் தான். இந்த சால் வந்து என் தங்கச்சி கொடுத்த ஷால் எனக்காக. கொஞ்சம் வந்து பெரிய பார்டர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பெரிய பார்டர் மாதிரி நிறைய ஸ்டோன் வச்சுருக்கும். அந்த அளவுக்கு கொஞ்சம் பெரிய ஸ்டோன் சின்ன ஸ்டோன் அந்த மாதிரி இருக்கும். ஃபுல்லாக ஒயிட்டு. இது வந்து டார்க் க்ரே, ஃபுல்லுமே வந்து பூ மாதிரி ஸ்டோனில் வந்து கொடுத்துருந்தாங்க. ஒரு செட்டு பூ, அதுக்கப்புறம் லீஃபு அந்த மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த சால் வந்து நான் மதுரைக்கு இன்டர்ன்ஷிப்காக வந்து போனேன். அப்போ வந்து ஃபர்தாவும் சாலும் எங்கள் அம்மா வந்து புதுசாக வாங்கி கொடுத்தாங்க. என்னோடய ஃபர்தா வந்து ரோஸ் கலர் இந்த மாதிரி பூ போட்டு டிசைன் இருக்கும். அதுக்கு மேட்சாக வந்து இந்த சாலும் கிடச்சிச்சு. ஸோ அதுவும் வாங்கிக்கிட்டேன். இந்த மாதிரி சால் நான் போட்டதே கிடையாது, இதான் ஃபஸ்ட் டைம். இந்த சாலில் கீழே உள்ளது எல்லாமே வந்து துவைக்கும் போது பிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நானும் மாட்டல, அப்படியே விட்டுட்டேன். இந்த சால் வந்து ஏற்கனவே நான் காட்டியிருப்பேன், அதே மாதிரி தான். இந்த சால் வந்து 130 ரூபா தான் இதோட ரேட். பிளெயின் சால். இது வந்து கனகாமர கலரு, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து செட் சால் தான். இந்த சால் வந்து 2024 நோன்பு பெருநாளைக்கு வாங்கின சால். இதுவும் செட் சால் தான், எங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வாங்கின சால். இது ரொம்பவே வித்தியாசமாக இருந்துச்சு. ரெண்டு சைடு கீழே மட்டும் ஸ்டோன் வச்சுருக்கும். ஃபுல்லாமே பாக்ஸ் பாக்ஸாக குட்டி குட்டியாக இருக்கும். கட்டவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சால் வந்து நான் ஃபஸ்ட் இயர் படிக்கும் போது நானே காசு சேர்த்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு எங்கேயோ வெளியே போகும்போது இந்த சாலும் இன்னொரு சாலும் வாங்கினேன். இந்த சால் வந்து என்னோடய ரொம்ப ரொம்ப ஃபேவரேட். அதுக்கப்புறமா இதுவும் ஃபுல்லாக வந்து அந்த பாசியில் டிசைன் பண்ணியிருப்பாங்க, சின்ன சின்ன பாசியில். இதுவும் டார்க் ப்ளூ தான். என்கிட்ட வந்து அதிகமாக டார்க் ப்ளூ கலர் தான் இருக்குது. இன்னும் நிறைய சால் என்கிட்ட வந்து இருந்துச்சு. காலேஜும் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து போட்டுட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு பாதி சால் வந்து எங்கள் அக்கா கிட்ட கொடுத்துட்டேன். இருந்துமே வந்து இவ்வளோ சால் வந்து இருக்குது. காலேஜுக்கு போகும்போது நினப்பேன், ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு சால் போட்டு போகலாம் அப்படின்னு நினப்பேன். ஆனால் வந்து நம்மளுக்கு பிடிச்ச சால்னு இருக்கும்ல, அந்த ஒரு 3 சால் தான் இருக்கும். அதை தான் மாற்றி மாற்றி போட்டுட்டு போவேன்.
ஏதாவது ஃபங்க்ஷன் எங்கேயாவது வெளியே நம்ம போகிறோன்னா மட்டும் ஏதாவது புதுசாக இருக்கிற ஷால் வந்து போட்டுட்டு போவேன். இந்த மாதிரி தலைப்பறை, மெஹராஜ் இரவு, இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கு வாங்கின ஷால் தான் இது. மற்றபடி வந்து எக்ஸ்ட்ரா சும்மா சும்மாலாம் நான் ஷால் வந்து வாங்கவே மாட்டேன். ஏதாவது காலேஜ் ஃபங்க்ஷன்னா காசு இருந்தால் அப்போ கூட நான் வந்து ஷால் வாங்கிக்கிருவேன். நம்ம எடுத்து போட்ட ஷால் எல்லாத்தையுமே இந்த மாதிரி மடித்து வச்சாச்சு. என்கிட்ட வந்து 20 ப்ளஸ்க்கு மேலே ஷால் வந்து இருக்குது. உங்ககிட்ட எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ ஷால் இருந்தாலும் இந்த ஷால் மட்டும் தான் போடுவோம் அப்படின்னு உங்களுக்கு ஹேபிட் இருந்தால் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள்.